யார் இந்த உலகத்தில் அமேன் நன்றாக வாழ்ந்து சுகித்து இருப்பார்கள் என்று சொல்லி பார்த்தால், அமேன், உலகத்தில் வாழ்கின்ற மனிதர்களை குறித்து ஆண்டவர் சொல்கிறார், பாவி 100 தரம் பொல்லாப்பை செய்து நீடித்து வாழ்ந்தாலும் அவனுக்கு என்ன? ஆனால் தேவனுக்கு முன்பாக அஞ்சி நடப்பவர்களாக வாழ்ந்தால் அவர்கள் என்றைக்குமே நல்லா இருப்பாங்க. அப்போ அந்த தேவனை அஞ்சி நான் வாழ தான் செய்கிறேன், எனக்கு தான் பிரச்சனை வருது, எனக்கு தான் போராட்டம் வருது, எனக்கு தான் நிந்தனை வருது என்று சொல்லி சொல்லி கொண்டிருக்கிறீங்களா? அவன் பாவம் மேலே பாவம் செய்து கொண்டிருக்கிறான், அவன் தான் இன்றைக்கி நல்லா இருக்கிறான், என்னையா நீங்கள் எப்படி சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு நினைக்கலாம். உண்மையான சகோதர சகோதரிகளே, அவன் பாவி 100 தரம் பொல்லாப்பு செய்து நீடித்து வாழ்ந்தாலும் அதை வச்சு அவன் ஒன்றுமே வைக்க முடியாது. ஆமென். ஆனால் தேவனுக்கு நீங்கள் அஞ்சி நடந்து பாருங்கள், தேவனுக்கு பயந்து வாழ்ந்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கை சுகமாக இருக்கும், உங்கள் வாழ்க்கை இன்பமாக இருக்கும். பிரச்சனை வரும், போராட்டம் வரும், கலக்கம் வரும், கண்ணீர் வரும். ஆனால் எல்லாவற்றிலும் வந்து ஆண்டவர் உங்களை நன்றாக வைப்பார், உங்களை சுகமாக வைப்பார். அப்படிப்பட்ட சுகத்தை, அப்படிப்பட்ட கிருபையை இந்த நாளில் பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் நடத்துவாராக. ஆமென்.